நஹ்மதுஹு வ நுஸல்லி அலா ரசூலிஹில் கரீம், அம்மா பாத். குளிப்பினுடைய ஆறாவது பகுதியை நாம் கவனிப்போம். முக்கியமான சில விஷயங்களை இங்கே கருத்தில் கொள்ள வேண்டும். குளிக்கக்கூடிய ஆண் அவர் ஹத்னா செய்யாதவராக இருந்தால், நாம் சுன்னத் என்று வழமையில் சொல்லுவோம், அந்த சுன்னத் செய்யாதவராக, விருத்தச்சேதம் செய்யாதவராக இருந்தால் அவருடைய ஆண் உறுப்பில் கொல்ஃபத் என்ற ஒரு பகுதி இருக்கிறது. அந்த கொல்ஃபத் அரபியில் ஆண் உறுப்பினுடைய முன்னால் நீண்டிருக்கும் தோலுக்கு சொல்லப்படும். அதனைத்தான் இழுத்து ஹத்னா செய்வார்கள். அந்த ஹத்னா செய்வதின் மூலமாக அந்த தோல் பின்னால் போய் அவருடைய அந்த ஸ்பொஞ்சுடைய பகுதி வெளியாக ஆரம்பித்து விடும். என்றாலும் இங்கே ஹத்னா செய்யாத ஒருவர் ஜனாபத்துக்காக வேண்டி குளிக்கும் பொழுது அவருடைய அந்த முன் தோலை, கொல்ஃபத்தை பின்னால் அனுப்பி அதற்குள்ளே நீரை செலுத்தி அவர் சுத்தம் செய்ய வேண்டும். அவ்வாறு இல்லை என்றால் அவருடைய கடமையான குளிப்பு நிறைவேற மாட்டாது. இதனால் அவருடைய வணக்க வழிபாடுகளும் ஏற்றுக்கொள்ள முடியாததாக ஆகிவிடும். இந்த விடயத்தில் மிகவும் கவனம் செலுத்த வேண்டும். அத்துடனே கன்னி இழந்த ஒரு பெண், அதாவது கன்னி கழிக்கப்பட்ட ஒரு பெண், அவளுக்கு அரபியில் செய்யப் என்று சொல்லப்படும். இந்த செய்யபான பெண் அவள் தன்னுடைய தேவைக்காக, அதாவது வெளிவாசல் தேவைக்காக இரண்டு கால்களினாலும் குந்தக்கூடிய நேரத்தில் அவளுடைய மறைவிடத்தில் இருந்து சிலது வெளியாக ஆரம்பித்துவிடும். அந்த வெளியாகக்கூடிய அந்த சில பகுதியின் அளவுக்கு இவள் மறைவிடத்துக்கு ஜனாபத்தின் போது குளிக்கக்கூடிய நேரத்தில் நீரை அனுப்ப வேண்டும். அவ்வாறு அவள் உட்காரக்கூடிய நேரத்தில் வெளியாகக்கூடிய அந்த பகுதிக்கு நீரை அனுப்பி சுத்தம் செய்யவில்லை என்றால் இவளுடைய குளிப்பும் நிறைவேற மாட்டாது என்கிறத நாங்கள் விளங்கிக் கொள்ள வேண்டும். இந்த அடிப்படையில் அல்லாஹ் சுபஹானஹு வ தஆலா எங்களுக்கு இந்த நீரை சுத்தமாக்கக்கூடிய ஒரு கருவியாக தந்து கண்ணியப்படுத்தி இருக்கின்றான். அதனை சீரான முறையில் இஸ்ராஃப் என்ற வீண் விரயம் செய்யாத விதத்தில் பயன்படுத்தி நாம் இந்த வணக்க வழிபாடுகளை செய்து கொள்வதற்கு முயற்சி செய்ய வேண்டும். அல்லாஹ் சுபஹானஹு வ தஆலா இதன் மூலமாக எங்கள் அனைவரையும் பொருந்தி எங்களுடைய இபாதத்தையும் கபூல் செய்வானாக. ஜஸாக்குமுல்லாஹு ஹைரா. வாஹிரு தாவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில்.